வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவாழ்க குருவே துணை. என்னுடைய பெயர் வந்து கே எஸ் மூக்காயி. நான் பிறந்த ஊர் யானைமலை கொடிக்குளம். நான் பெரிய சூரக்குண்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. நான் வந்து முன்னாடி வந்து ரொம்ப கோவப்படுவேன். அந்த கோபத்துக்காக என்னை வந்து இந்த மனவளக்கலையில் எங்கள் வீட்டுக்காரர் வந்து சேர்த்து விட்டாங்க. அப்போ அவங்க அன்பர்கள்லாம் ரொம்ப அன்பாக பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன எப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி மனவளக்கலை இருக்குது, அதில் போய் இந்த பயிற்சி எடுத்தால் நல்லா வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து என்னுடைய கணவர் தான் முதல் முதல்ல வந்து முதல்ல இவங்களை சேர்த்து விடுங்க, இவங்க தான் வீட்டில் ரொம்ப கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சேர்த்து விட்டாங்க. அப்போ நான் மனவளக்கலையில் சேர்ந்து இந்த உடற்பயிற்சி, தியான பயிற்சி, காயக்கல்ப பயிற்சி, தச்சோண பயிற்சியெல்லாம் செஞ்சு வரும்போது இப்போ இந்த ஆறு குணத்தையும் சீரமைச்சு இப்போ நல்ல முறையில் இருக்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த மனவளக்கலை தான். இந்த மனவளக்கலையில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் நிறையா இருக்குது. இதில் வந்து படித்தவர்களும் சரி, படிக்காதவர்களும் சரி, யார் வேணாலும் எட்டு வயசுலேருந்து எண்பது வயசுக்காரவங்க வரைக்கும் இந்த பயிற்சியில் சேரலாம். சேர்ந்து மனிதனை மனிதனை மாமனிதனாக்கும் மனவளக்கலை பயிற்சி பெறுறோம். அதுக்கடுத்து குடும்ப அமைதி, ஊர் அமைதி, உலக அமைதி. மகரிஷி சொன்ன கருத்தின்படி இப்போ நான் வந்து இந்த பயிற்சியெல்லாம் செஞ்சு நான் அமைதியாகினேன். நான் அமைதியான பிற்பாடு என் குடும்பத்தில் வந்து என்னை சார்ந்தவங்க எல்லாருமே என்னிட்ட வந்து ரொம்ப அன்பாக அமைதியாக இருக்கிறத நான் வந்து உணர முடியுது. அந்த மாதிரி இந்த நாளடைவில் இந்த பயிற்சியெல்லாம் பண்ணிட்டு வரும்போது இப்போ எங்கள் ஊர்லேயும் வந்து இந்த மனவளக்கலையை வந்து ஒருத்தவங்க அன்பர்கள் வந்து இடம் தானமாக கொடுத்தாங்க. அதில் கட்டடம் எழுப்பி அந்த கொடிக்குளம்ன்ற ஊரில் வந்து மன்றம் கட்டி அதில் வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. அப்போ மகரிஷி சொன்ன கருத்தின்படி இந்த ஊர் அமைதியும் வருது. அதனுடைய ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஊரில் வந்து நாற்பத்தஞ்சி வருடமாக மக்கள் ஒன்று சேர்ந்து சாமி கும்பிடாமல் இருந்தாங்க. இப்போ வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து கொடிக்களத்தில் வந்து சாமி கும்பிட சாமி கும்பிட்றதுக்காக எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு காரணம் நம்மளுடைய மனவளக்கலை பயிற்சின்றது வந்து நான் வந்து உறுதியாக சொல்வேன். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த ப மன்றத்தில் இருந்து நம்ம வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் சொல்லும்போது இது எல்லாரும் மன்றத்துக்கு வர்றவங்கெல்லாம் சொல்ல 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 இதனுடைய வாழ்த்து வந்து இந்த மாதிரி ஊரில் வந்து அமைதி பெற்றிருக்கின்றத மக்களும் அழகர் கோயிலில் வந்து சாமி கும்பிடும்போது நிறையா பேர் வந்து மூக்காயி உன்னுடைய அலையும் இதில் வந்து பங்கு உண்டு, முத நாள் கூட நீ வந்து கொடிக்கள மக்கள் அனைவரும் வாழ்க வளமுடன் நீ சொன்ன, அதை வந்து நாங்கள் வந்து மனப்பூர்வமாக வந்து உன்னையத்தான் நாங்கள் நினச்சோம் அப்படின்னு மக்கள் பல பேர் சொன்னாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு சொன்னால், இந்த பயிற்சியை வந்து இந்த நாலு பயிற்சியும் வந்து விடாமல் செஞ்சுக்கிட்டே வர்றோம். அப்போ இந்த விடாமல் செஞ்சுக்கிட்டு வரும்போது நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் வந்து நேர்கோட்டில் வந்து இருக்கும். எப்போவுமே இந்த நேர்கோட்டில் இருந்து நம்ம மாறாது. அதுதான் மகரிஷி சொல்லுவாங்க, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசினால் உள்ளொளி தீயலை ஆகிவிடும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து எண்ணம் ஒன்று செல்லு செ செயல் ஒன்று செ விளைவு ஒன்று வரும், செயலுக்கேற்ற விளைவுன்ற மகரிஷியினுடைய பாடத்திட்டத்தில் வந்து நிறைய பாடங்கள், அதாவது கணக்கில் அடங்காத பாடங்கள் வந்து நிறைய தெரிஞ்சுக்கிறலாம். நான் வந்து இதில் வந்து டிப்ளமோ முடிச்சிருக்கேன். இப்போ பேராசிரியர் வரைக்கும் வந்திருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த மனவளக்கலை தான். ஆனால் என்னுடைய தாய் தந்தையும் வந்து அவங்களும் அதுக்கு பங்கு உண்டு. ஏன்னு கேட்டால், எங்கள் அப்பா வந்து வள்ளலார் வச்சு அப்போயே படம்லாம் எங்கள் வீட்டில் இருந்துச்சு, நாங்கள் பார்த்தோம் சின்ன பிள்ளையில. இப்போ மகர்ஷியினுடைய க கருத்தின்படி மகர்ஷி வள்ளலார் வந்து ஊட பன்னெண்டு பதிமூணு வருஷம் உள்ளே இருந்து அவருடைய கருத்தை மகர்ஷி சொல்ற கடைகரித்தேன் கொள்வார் இல்லைன்னு வள்ளலார் வந்து சொன்னார். இப்போ மகர்ஷி வந்து உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டு போன பயிற்சியைத்தான் வந்து ப இப்போ மகர்ஷி வந்து நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பயிற்சியை வந்து நான் வந்து விடாமல் செஞ்சு வர்றதுனால இவ்வளோ தூரம் இருக்கேன். இந்த பயிற்சியை செய்கிறதுனால நன்மைகள், உடல் நலமும் நல்லா ஆரோக்கியத்தோடு இருக்கேன், மனநலமும் நல்லா ஆரோக்கியத்துடனும் இருக்கேன், பொருளாதாரமும் போதுமான அளவுக்கு, போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்றது மாதிரி அந்த போதுமென்ற மனம் வந்து வந்திருக்கு. போதுமான அளவு பொருளாதாரத்திலையும் உய உயர்வுடன் தான் வந்து இருக்கிறேன். எனக்கு போதுமான அளவு தேவைப்பட்டது எனக்கு வந்து இறைவன் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ இதெல்லாம் மனவளக்கலையில் இவ்வளவு நன்மைகளும் கிடைக்கிது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த பயிற்சிகள் தான். இதை நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் காலையில் நம்ம அலாரம்லாம் நம்மளுக்கு தேவையே இருக்காது. நம்ம இந்த பயிற்சியை பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நைட்டு படுத்துட்டோம்னா காலையில் நம்மளுக்கு எத்தனை மணிக்கு சொல்லிட்டு இருக்கோமோ அதே மாதிரி நம்ம மனசில் இருந்து அலாரம் அடித்தது மாதிரி நம்ம வந்து எந்திரிச்சிருவோம். எந்திரிச்சு இந்த நாலு பயிற்சியை செஞ்சுட்டு நம்ம எங்கே போனாலும் நம்மளுக்கு வந்து எல்லாமே நிறைவாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம போகிற இடமெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து எந்த தங்கு தடையுமே கிடைக்காது. நல்ல முறையில் கிடைக்கிது, கிடச்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து அதான் எண்ணம் சொல் செயலில் இருக்கணும். இப்போ இங்கே வந்து வரணும் அப்படின்னு சொன்னால் இங்கே கட்டாயம் வந்து வந்துடணும். இங்கே போகாமல் இல்லை நான் அடுத்த வேலை பார்க்குறேன்னு சொல்லி போனால் நடக்குமான்னா நடக்காது. அப்போ காலையிலே நம்ம இந்த இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்ம மூளையில் வந்து நம்ம இந்த பயிற்சியை செய்ய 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 நம்மளுடைய மூளை செல்கள் வந்து நல்லா வந்து சுறுசுறுப்படைஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ ஏழு மணி நேரத்தில் செய்ய வேண்டிய வேலையை வந்து நாலு மணி நேரத்தில் நம்மளால் செஞ்சு முடிக்க முடியும். அதுக்கு வந்து காரணம் வந்து இந்த மனவளக்கலை தான், இந்த பயிற்சிகள் தான்.
நிறைய இந்த மாதிரி மகரிஷி வந்து நிறைய கொடுத்துக்கிட்டே போகிறாங்க. நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் வந்து இந்த பயிற்சி செய்யணும். முதல்ல எடுத்த உடனே என்ன கேட்டால் ஐந்தில் அளவு முறை தான் கொடுப்பாங்க. ஐந்தில் அளவு முறை எப்படின்னு கேட்டிங்கன்னா, உணவு முதல்ல எடுத்தோடனே உணவு தான். இப்போ டாக்டர்கிட்ட போகிறோம், உடம்புக்கு முடியலன்னு போகிறோம். டாக்டர் போனோடனே என்ன கேட்குறாங்க? அம்மா என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதுக்கு வந்து மகரிஷி வந்து நம்மளுக்கு வந்து முதல்ல வந்து உணவு, அதுக்கு அடுத்தது வந்து உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம். இப்போ இந்த ஐந்துலேயும் அளவு முறை வேணும்னு சொல்லிட்டு நமக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது ஆறு விதமான பயிற்சிகள் வந்து எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், கவலை ஒழித்தல், சினம் தவிர்த்தல், நான் யார் அப்படின்ற அந்த பயிற்சியை கொடுக்கும்போது நம்ம அதை செஞ்சு செஞ்சு வர இதை வந்து நாளடைவில் வந்து இதை வந்து சமநிலைப்படுத்தி நம்ம வந்து நல்ல நிலைமைக்கு வர்றதை நம்மளால் உணர முடியும். அதை வந்து தூய்மைப்படுத்திக்கிட்டே வர்றோம். இந்த பயிற்சினால் எவ்வளவோ நன்மைகள் கிடச்சிக்கிட்டே இருக்குது. எவ் க என்ன எண்ணிலடங்காத நன்மைகள். இப்போ நான் யாரை பார்க்க போகணுன்னா அவங்க வந்து எதுக்கு வந்து இது பண்ணுவாங்க. அதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய அலைகள். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பந்தை எடுத்தோம்னா செவத்தில் விட்டோம்னா அது வந்து மோதும், திருப்பி நம்மகிட்ட வரும், பிரதிபலிக்கும், ஊடாடும். இதே மாதிரி நம்ம ஒரு நல்ல எண்ணத்தை எண்ணிட்டோம்னு சொன்னால் அந்த எண்ணத்துப்படி வந்து நம்மளுக்கு வந்து அந்த அலைகள் வந்து தீட்டா, பீட்டா, டெல்டா அந்த ஊடுருவி அந்த செயலத்தை நம்ம வந்து நல்ல முறையில் செய்வோம். அது நிறைய அந்த பயிற்சிகள் இருக்குது. இதுக்குள்ள செயல் விளைவு தக்கம் செயல் விளைவு தத்துவம்லாம் இருக்குது. விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்லுவாங்க. நம்ம இன்னது செஞ்சோம்னு சொன்னால் அதுக்கு விளைவு கண்டிப்பாக இருக்குது. அது இப்போயோ பிறகோ பத்து வருஷமோ எட்டு வருஷமோ ஒரு வருஷமோ நூறு வருஷமோ. ஆனால் பயிற்சி பண்ணிட்டு வந்தோம்னு சொன்னால் உடனேக்குடன் அப்போதைக்கு அப்போதே நம்ம அந்த செயல் விளைவு தத்துவத்தை வந்து உணர முடியும். இன்றைக்கி செஞ்சதுனால தான் இதனுடைய விளைவு அப்படின்றத அது ஒன்று வந்து நம்ம வந்து உணர்ந்துருவோம். முதல்ல வந்து அப்படி மனம் போன போக்கில் நம்மளுடைய குணத்தை அப்படியே என்ன சொல்றது, அந்த தன்முனை, பேராசை, அதனால வந்து நம்ம நிறைய நம்ம குணத்தை வந்து வந்து மனம் போன பண்ணிகிட்ருப்போம். இந்த பயிற்சிகள் பண்ணதுக்கு பின்னாடி இத்தனோட நல்லா ஆக்கி நம்மளும் நல்லா இருந்து, நம்ம குடும்பமும் நல்லா இருந்து, நம்ம சுற்றத்தாரும் நல்லா இருந்து, நம்ம ஊரும் நல்லா இருந்து, உலகம் நல்லா மகரிஷி கொடுத்த அந்த கருத்துப்படி நான் வந்து உணர்ந்து அது பிரகாரம் தான் என்னுடைய நான் நடவடிக்கை நடந்துக்கிட்டு இருக்கிறத நான் வந்து உணர்கிறேன். இன்னும் உலக அமைதிக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது. அதை வந்து இப்போ மனவளக்கலையில் இருக்கிற இந்த கொரோனா டயத்தில் அதை வந்து முடிஞ்சிச்சு. ஏன்னா எங்களுடைய ஆயுசு அது வரைக்கும் இருக்காது தெரியாது. ஆனால் இனி இருக்கிறவங்கெல்லாம் வந்து அந்த உலக அமைதியை வந்து கண்டிப்பாக உணர்வாங்க. ஒரு மகான் வந்து சும்மா சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன எதுவோ அதுதான் செயலுக்கு வரும், செயல் எதுவோ அதுதான் நடவடிக்கைக்கு வரும், விளைவாக வரும். அதெல்லாம் நல்லா வந்து இந்த மனவளக்கலையில் தான் உணர முடியும். நம்ம எவ்வளவு தான் நம்ம போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் அங்கே போனோன்னா அம்மா தள்ளி நில்லு, வழியை மறிக்கிறீங்க அப்படின்ட்டு நம்மளுக்குள்ளே ஒரு இது வந்துடும். ஆனால் இங்கே வந்து நம்ம தவம் பண்ணும்போது நம்ம எவ்வளோ ஒரு அமைதியாக இருக்கோமோ அது நம்மளுக்குள்ளே இருந்து பண்ண முடியும். இதுக்கு ஏன் மக்கள் வந்து வரமாட்டேன்றாங்கன்னு சொன்னால், ஒன்றுக்கு ஒன்று இலவசம்னு சொன்னால் வந்துடுவாங்க. இதுக்கு வந்து காசு வந்துடுவாங்க, இந்த காசு கொடுத்தா அதில் ஏதோ கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. மகரிஷி வந்து இந்த பயிற்சி வந்து உடற்பயிற்சி வந்து இலவசமாக தான் கொடுத்துருக்காங்க. தியானம் இதுகளுக்கு மட்டும் காசு வாங்குறாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து அந்த தீட்சை சொல்லிட்டு காசு வாங்கணும். அதையும் வாங்கிட்டு அவங்க ஆழியார்லேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கிராமிய சேவை திட்டம்னு சொல்லிட்டு நடக்குது. அதுக்காக வந்து கொடுக்குறாங்க. நிறைய அந்த இப்போ நம்மளை மாதிரி காசு கொடுக்க முடியாதவங்க இருக்கிறவங்களுக்கு இந்த பயிற்சியை கொடுக்குறதுக்கு அவங்க வந்து டொனேட் பண்ணிட்டு நம்மகிட்ட வாங்கி அவங்க மீத காசை அவங்களுக்கு பண்ணுறாங்க. இப்போ ஒரு மன்றம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த மன்றத்துக்கு தேவையான சாமானை நம்ம வாங்கிட்டு அவங்க தீட்சைக்கு காசை அவங்ககிட்ட கொடுத்துட்டு மிச்சத்தை நம்ம வந்து இங்கே வந்து வாங்கி போட்டுக்கலாம். அந்த இலவசம் இல்லாத இது பண்ணுறதுனால தான் மகரிஷி வந்து ரொம்ப ஃப்ரீயாக எட்டு வயசுலேருந்து எண்பது வயசுக்காரவங்க வரைக்கும் செய்கிறோன்றதால மக்கள் வந்து புரியாததுனால இதுக்குள்ள வந்து இன்னும் வந்து வரமாட்டேங்கிறாங்க. ஆனால் வருவாங்க கட்டாயம். வந்து நம்ம உலகத்தில் இருக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக போய் பரவி இப்போ காலேஜ் போனீங்கன்னா உடனே நீங்கள் போய் சொல்கிறாங்க. அப்போ மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் விழிப்பு நிலை வருது. ஆனால் அவங்களுடைய தாய் புண்ணியம் புண்ணியம் தான் வர முடியும். காசு இருந்தால் வர முடியுமாண்டா வர முடியாது. அப்போ நம்மளுடைய எண்ணமும் சொல்லும் நல்ல நேர்கோட்டில் சே இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து இந்த மனவளக்கலையில் சேர்ந்து நல்லா பயனடைய முடியும். நம்ம குடும்பமும் நல்லாயிருக்கும், நம்ம ஊரும் நல்லாயிருக்கும், உலகமும் நல்லாயிருக்கும். இந்த பயிற்சி வந்து நான் வந்து தினமும் செஞ்சு தினந்தோறும் தியானம் பண்ணிடுவேன், தினந்தோறும் பயிற்சி பண்ணுறேன். இதில் என்னுடைய அனுபவம் சொல்லணும்னா இன்னும் நீண்ட சொல்ல சொல்லணும். இப்போ வந்து நான் வந்து ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட். நான் வந்து கோமா ஸ்டேஜில் கோமா ஸ்டேஜில் போய் இப்போ எனக்கு ஒரு கையும் காலும் செயலுக்கு வர. ஆனால் நான் அந்த பயிற்சியெல்லாம் பண்ணிவிட்டு மகரிஷி சொன்ன ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கு நான் வந்து அப்போ எல்லாம் வந்து அந்த கேசட்டு இதெல்லாம் வாங்கி போடுற அளவுக்கு கூட அந்த வசதியெல்லாம் கூட இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் பென்ட்ரைவில் போட்டு எப்படியோ அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி அந்த ரிலாக்ஸேஷன்லாம் பண்ணிட்டு வர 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 நான் வந்து இந்த இப்போ ஸ்ட்ரோக்குலேருந்து நான் மீண்டு இன்றைக்கி வந்து நான் வந்து எந்த மன்றத்துக்கெல்லாமும் போகிறேன், எந்த மன்றத்துக்குனாலும் மன்றங்களில் வந்து நான் ஒரு முன்னோடியாக இருக்கிறேன். உதாரணத்துக்கு என்னை வந்து மதுரை மண்டலத்தில் இருந்து சொல்லுவாங்க, மூக்காயம்மாவா, மூக்காயம்மா வந்து இப்போ நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இதோட அவங்களுக்கு வந்து will power ஜாஸ்தி, அவங்க வந்து நல்லா இது பண்ணுவாங்க, எந்த மன்றத்துக்கும் போய் நல்லா சேவை செய்வாங்க அப்படின்றத சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இந்த மூட்டையை தொண்டால் தான் கழிக்க முடியுன்றதை மகரிஷி சொல்லுவாங்க. அதனால் நாமும் தொண்டு செய்யணும் அப்படின்ற அந்த மனப்பக்குவம் வந்துடும். நம்மளால் தொண்டை செய்யணும். ஆனால் எல்லோரும் எல்லா தொண்டும் செய்ய முடியும். இந்த அறிவு திருக்கோயிலில் அறிவுக்கண்ணை திறக்கிறதுக்கு வந்து மகரிஷி ஒரு தான் அந்த அறிவு கோயிலில் வந்து அறிவு திருக்கோயில் கொடுத்து இந்த அறிவுக்கண்ணை வந்து முக்கண்ணை வந்து சொல்லுவாங்கள்ல, நம்மளுக்கு முக்கண்ணு இருக்குது, பிரடிக்கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து இந்த க முக்கண்ணை வந்து நம்மளுக்கு வந்து திறந்து விடுறது வந்து மகர்ஷி மகரிஷி இந்த பயிற்சி வந்து நம்ம வந்து தினந்தோறும் செய்கிறதுக்கு நம்ம விழிப்பு நிலையில் முதல்ல கொஞ்சம் சோம்பேறியாக இருக்கும். நாளைக்கு பார்த்துக்குருவோம் நாளைக்கு பார்த்துக்குருவோம்னு சொல்லுவோம். நாளைக்கு எந்திரிச்சு செஞ்சுக்குவோம் அப்படின்னு. யாரும் தினந்தோறும் பல் விளக்காமல் இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம மனவளக்கலையில் வந்தோம்னா நல்லா சிரிப்பாங்க. அப்போ ஏன் நீங்கள் இதை ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அப்போ சொல்லுவாங்க, இல்லைம்மா நாளைக்கு செஞ்சுக்கிறோம், கொஞ்சம் நேரம் நாளைக்கு செஞ்சுக்கிறோம், இன்னைக்கு கொஞ்சம் நேரம் தூங்கிடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து செஞ்சதுக்கு பிற்பாடு தான் எவ்வளவு பேர் எத்தனை கோடி வந்து மனவளக்கலையில் இப்படி இருந்து நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் தெரிஞ்சிருக்கோமே அப்படின்னு சொல்லி எவ்வளோ தூரம் அவங்க வந்து இப்போ வந்து சொல்லுவாங்கன்றது மனுஷனுடைய இதுதான். அவங்க சொன்ன அருவி திருக்கோயில்ன்றது வந்து சும்மா கிடையாது. எல்லா போய் பா ஒரு பத்து பேரை வந்து நம்ம வந்து படிக்க வச்சுக்கலாம். ஆனால் அந்த மனவளக்கலையில் வந்து இந்த அறிவை கொடுக்கறதுன்னு சொல்கிறது வந்து சும்மா இல்லை. அவங்களுடைய புண்ணியமும் இதில் சேர்ந்து இருந்தால் தான் அவங்களால மனவளக்கலைக்கு வந்து வர முடியும், இந்த அறிவை வந்து பெற முடியும் என்று சொல்லி இந்த என்னுடைய தம்பி மக்கள் இரண்டு பேரும் இதை வந்து அம்மா கொடிக்குளம் அறிவுத்திருக்கோயிலில் வந்து கேட்டாங்க. நான் வந்து அவங்களுக்கு வந்து என்னுடைய அனுபவத்தையும் மகர்ஷியினுடைய தத்துவத்தையும் கொஞ்சம் எடுத்து சொல்லியிருக்கிறேன். இதை பார்க்குற அன்பர்களும் சரி, இதை கேட்குறவங்களும் சரி, நீங்களே எல்லாரும் மனவளக்கலையில் வந்து பயனடையுங்க, பயனடைவீர்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். இந்த சேனல் பார்க்குறவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க,
வாழ்க வளமுடன். சூப்பர்.